வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்போர் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்துகொள்வோம். உங்கள் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில் இந்த ஐந்து பேரை ஒரு நாளும் மறக்காதீங்க. பசியில் நமக்கு உணவு கொடுத்தவர்களையும், கஷ்டத்தில் நமக்கு உதவி செய்தவர்களையும், துன்பத்தில் நம்மை ஆறுதல் படுத்தினவர்களையும், வியாதியில் நம்மை விசாரித்தவர்களையும், நீங்க கஷ்டப்படும் போது உங்களை விட்டு போனவர்களையும் மறக்க வேண்டாம். உங்க வாழ்க்கையில் இந்த ஐந்து பேரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். தற்பெருமை பேசுபவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்காதீர்கள். பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்காதீர்கள். பழகியவர்களிடம் பணத்தை எதிர்பார்க்காதீர்கள். உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதீர்கள். உலகத்திடம் எதையுமே நிரந்தரமாய் எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த ஐந்து பேருக்கு நன்றி சொல்லுங்கள். பிரிந்தவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். வெறுத்தவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். பழித்தவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்களோடு இருக்கும் உண்மையான உறவுகளுக்கு நன்றி சொல்லுங்கள். உண்மையானவனாய் இருந்தாலும் உலகம் உன்னை ஏமாற்றும். அதனால் என்ன, உண்மையாகவே இரு. யாருக்காகவும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதே. பயன்படுத்தி கொள்ள தெரியாத நிமிடங்களைத்தான் நேரம் சரியில்லை என்று கூறி தப்பித்துக் கொள்கிறோம். பிரச்சனையே வயிறுதான். பாதி பேர் குறைக்க ஓடுகிறார்கள், பாதி பேர் நிறைக்க ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறிய விதை ஒரு சிறிய விதைக்குள் தான் மாபெரும் தேக்கு மறைந்துள்ளது. அதுபோல மனிதனின் ஆழ்மனதில் தான் அவனுடைய மாபெரும் ஆற்றல் மறைந்துள்ளது. சில நேரங்களில் உடைந்து போவது கூட புதிய மாற்றத்திற்கான வழிதான். எதற்காகவும் துணிவை கைவிடாதீர்கள். வெற்றியின் வாசற்படிக்கு வந்து சேர தோல்வியிடம் வழி கேட்டுத்தான் வந்து சேர வேண்டி உள்ளது. விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறந்துவிடும். முயற்சியை தொடருங்கள். பசியின் கொடுமை வறியவனுக்குத்தான் தெரியும். பணமில் பணம் இழந்தவனுக்கே ஏமாற்றத்தின் வலிமை தெரியும். உடையின் அருமை மாற்றுத் துணி இல்லாதவனுக்கே தெரியும். உடல் நல அருமை நோயாளிக்குத்தான் தெரியும். கணவனின் அருமை பெற்ற பிள்ளைகள் கைவிட்ட பின்தான் தெரியும். மனைவியின் தியாகமோ அவள் இறந்த பின்புதான் தெரியும். வாழ்வு என்பது உடைக்கும் காலத்தினோடு உடையாது பயணித்தல் ஆகும். நன்றி, வணக்கம்.